வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து TNPSC குரூப் டூவில் Economics பொருளாதார கேள்விகள் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு பன்னிரெண்டு கேள்விகள், ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு எட்டு கேள்விகள், மொத்தம் இருபது கேள்விகள். நம்ம நேர கேள்விகள் போகலாம். முதல் கேள்வி, டபிள்யூடிஓ எத்துறை தொடர்புடையது? ஏ மருத்துவம், பி வாணிகம், சி வங்கி, டி கல்வி. சரியான பதில் பி வாணிகம். இரண்டாவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று இரண்டு Lionel Robbins, Adam Smith, Alfred Marshall, Samuelson. நேர பதிலுக்கு போயிடலாம். ஃபோர் ஒன் டூ த்ரீ, நாலு ஒன்று ரெண்டு மூணு பி. ராயல் ராபின்ஸ் கிடைப்பருமை இலக்கணம், ஆடம் ஸ்மித் செலவு இலக்கணம், ஆல்பர்ட் மார்ஷல் பொருளாதார நிலை இலக்கணம், சாமுவேல்சன் வளர்ச்சி இலக்கணம் பி. மூன்றாவது கேள்வி, ரங்கராஜன் கமிட்டி இதற்காக உருவாக்கப்பட்டது. ஏ பொது பங்கீட்டு முறையை மேம்படுத்த, பி வருமான செலவு ஏற்றத்தாழ்வினை குறைக்க, சி கிராமப்புற வேலைவாய்ப்பினை அதிகரிக்க, டி பொதுத்துறை நிறுவனங்களின் பங்கு விலக்கல் தொடர்பாக. சரியான பதில் டி பொதுத்துறை நிறுவனங்களின் பங்கு விலக்கல் தொடர்பாக. நான்காவது கேள்வி, பாலின ஆ சமன்பாட்டு குறியீட்டெண்ணுடன் தொடர்பு இல்லாதது எது? ஏ செழுமை நீளம், பி உரிமை பெறுதல், சி கல்வி பெறுதல், டி நிதி பெறும் வாய்ப்பு. சரியான பதில் டி நிதி பெறும் வாய்ப்பு. ஐந்தாவது கேள்வி, கீழ்காண்பவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஏ இந்திய ரிசர்வ் வங்கி வங்கிகளின் வங்கி, பி பண வெளியீட்டு உரிமை பாரதிய மாநில வங்கி, சி பொதுத்துறை வங்கி ஐசிஐசிஐ, டி பட்டியலிடப்படாத வங்கி ஐஓபி. சரியான பதில் ஏ இந்திய ரிசர்வ் வங்கி வங்கிகளின் வங்கி. ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: பரஸ்பர நிதியகம் விரு முதலீட்டாளர்களிடம் பெற்ற சேமிப்பினை கொண்டு பெரிய நிறுவனங்களில் முதலீடு செய்கிறது. காரணம், பரஸ்பர நிதியகம் சிறுதுளி பெருவெள்ளம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் இயங்குகிறது. இவற்றுள் எது சரியென தீர்மானிக்கவும். ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் தவறு, சி ஏ தவறு ஆனால் ஆர் சரி, டி ஏ சரி ஆனால் ஆர் தவறு. சரியான பதில் ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி.
ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. ஒன்று, மக்களாட்சியினுடைய உண்மையான தத்துவம் அதன் ஆட்சி உரிமையை பகிர்ந்து கொள்வதில் தான் உள்ளது. இரண்டு, அது சமூக வகுப்புகளிடையே முரண்பாடுகள் ஏற்படாமல் ஏற்க உதவுகிறது. மூன்று, நிலைத்த அரசியல் தன்மையை உறுதிப்படுத்த நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது. கீழே குறிப்பிடப்பட்டுள்ள குறியீட்டில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஏ ஒன்று மட்டும் சரி, பி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டும் சரி, சி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றும் சரி, டி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றும் தவறு. சரியான பதில் சி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றும் சரி. எட்டு, சரியான பொருந்துவதை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ கரணியாவரி ஒன் ஒன்றின் கீழ் ஐந்து பங்கு விலை, பி பாலிவரி பூக்கள் விற்பனை, காராவரி மதம் சார்ந்த வரி, வியாபார வரி பாசன வரி. சரியான பதில் நாலு மூணு ரெண்டு ஒன்று. அப்படியே மாற்றி கரணியா வரி பாசன வரி, பாலி வரி மதம் சார்ந்த வரி, காராவரி பூக்கள் விற்பனை வரி, வியாபார வரி ஒன்றின் கீழ் ஐந்து பங்கு விலை. ஒன்பதாவது கேள்வி, பவளத்தொடர் குறித்த சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, உலகிலேயே மிகப்பெரிய பவளத்தொடர் ஒன்று பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. இரண்டு, இது ஆஸ்திரேலியாவின் கடற்கரைக்கு அப்பால் உள்ளது. மூன்று, இது கடலோர முருங்கை. நான்கு, உப்பளங்களில் நீர்மட்டம் குறையும் போது வெளி வெளியில் தெரியும். ஏ ஒன்றும் மூன்றும் சரி. இரண்டு ஒன்றும் இரண்டும் சரி. சி மூன்று மட்டும் சரி. டி அனைத்தும் சரி. சரியான பதில் பி ஒன்றும் இரண்டும் சரி. பத்தாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பெட்ரோல் கிடைக்கக்கூடிய ஆற்று வடிநிலம் எது? ஏ வைகை நிலம், பி காவேரி வடிநிலம், சி பெரியார் வடிநிலம், டி தாமிரபரணி வடிநிலம். சரியான பதில் பி காவேரி வடிநிலம். பதினோராவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை சரியான விடையை தேர்ந்தெடுக்க. பட்டியல் ஒன்றும் இரண்டும் இந்தோனேஷியா, நியூ மெக்சிகோ, துருக்கி, சீனா. பதில் பார்த்தீங்கன்னா பி மூணு நாலு ரெண்டு ஒன்று. Indonesia, Krakatau, New Mexico, Rio Grande, துருக்கி, பாண்டிக், சீனா, டான்ஷான். பன்னிரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. நகர் நுழைவரி, தொழில் வரி, சேவை வரி, மதிப்பு கூட்டு வரி. நம்ம நேர பதிலுக்கு போயிடலாம். சி ரெண்டு நாலு ஒன்று மூன்று. நகர் நுழைவரி கூலி வியாபாரி, தொழில் வரி மருத்துவ வல்லுநர்கள், சேவை வரி சுற்றுலா ஏற்பாட்டவர்கள், மதிப்பு கூட்டு வரி சிமெண்ட் உற்பத்தியாளர்கள். இதுக்கப்புறம் நம்ம தொடர்றது வந்து TNPSC குரூப் டூவில் ரெண்டாயிரத்தி பதிமூணு கேள்விகள். கேள்வி நம்பர் அதே தொடர்ந்து பதிமூணு. கீழ்கண்ட கூற்று கூற்றுகளை கவனி.
எண்ணற்ற வகை இன மக்கள் வாழும் வசிப்பதால் வி ஏ சுமித் என்பவர் இந்தியாவை ஒரு இனங்களின் அருங்காட்சியகம் என்று குறிப்பிட்டுள்ளார். பி இந்தியா ஏராளமான மா மாறுபட்ட தன்மையுடைய நாடு என்றும் அனைவராலும் அறியப்பட்டுள்ளது. ஏனெனில் இங்கு எண்ணற்ற வகை இன மக்கள் வசிக்கின்றனர். இவற்றுள் ஏ ஏ சரி, பி தவறு, பி பி சரி, ஏ தவறு, சி ஏ மற்றும் பி இரண்டும் சரி, டி ஏ மற்றும் பி இரண்டும் தவறு. சரியான பதில் சி ஏ மற்றும் பி இரண்டும் சரி. பதினான்காவது கேள்வி. பின் கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவின் ஜிடிபியின் பிரிவுகளை மேலிருந்து கீழ் நோக்கி செல்லும் தொடர்ச்சியாக அமைத்தால் எந்த வரிசை சரியானது? ஏ முதல்நிலைத்துறை, இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் நிலைத்துறை. பி முதல் நிலைத்துறை, மூன்றாம் நிலைத்துறை, இரண்டாம் நிலைத்துறை. சி இரண்டாம் நிலைத்துறை, மூன்றாம் நிலைத்துறை, முதல் நிலைத்துறை. டி மூன்றாம் நிலைத்துறை, இரண்டாம் நிலைத்துறை, முதல் நிலைத்துறை. சரியான பதில் டி மூன்றாம் நிலைத்துறை, இரண்டாம் நிலைத்துறை அண்ட் முதல் நிலைத்துறை. பதினஞ்சாவது கேள்வி. நிகர நாட்டு உற்பத்தி என்என்ஐ இல் சேர்த்து கொள்ளாதது? ஏ மறைமுக வர்த்தக வரிகள், பி கம்பெனி வருவாய் வரிகள், சி தேய்மான செலவு, டி வீட்டின் சொந்தக்காரர்களின் வீட்டு வாடகை மதிப்பு. சரியான பதில் டி வீட்டு சொந்தக்காரர்களின் வீட்டு வாடகை மதிப்பு. பதினாறாவது கேள்வி. தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும். சர்வதேச மனித உரிமை பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ஐரோப்பிய சமூக சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, அமெரிக்க மனித உரிமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளின் உடன்படிக்கை ஐசிசிபிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. சரியான பதில் சி சி. பதினேழாவது கேள்வி. எந்த ஐந்தாண்டு திட்டம் வரை வேலைவாய்ப்பு செயல் திட்டம் வளர்ச்சியுடன் தொடர்பு கொண்டது? ஏ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், பி ஆறாவது ஐந்தாண்டு திட்டம், சி ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், டி எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். சரியான பதில் ஏ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். பதினெட்டாவது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு வாக்கியங்களில் ஏ துணிவுரை மற்றொன்று ஆர் காரணத்தையும் குறிக்கிறது. துணிவுரை: தொழிற்துறை வளர்ச்சியில் இந்தியா பொதுத்துறை நிறுவனத்தில் மேம்பாடு அடங்கியுள்ளது. காரணம்: பொதுத்துறை நிறுவனம் மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மாநில அரசின் பங்கானது பொருத்தமான தகவல்கள், கொள்கையில் நிதி உதவி அளித்தல் மற்றும் பொதுத்துறை உதவி அளித்தல். ஏ ஏ சரியானது, ஆனால் ஆர் தவறு. பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது. சி ஏ தவறானது, ஆனால் ஆர் சரியானது. டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் தவறானது. சரியான பதில் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது. பத்தொன்பதாவது கேள்வி. சேமிப்பு வளர்ச்சியின் வீதம் உள்நாட்டு மொத்த உற்பத்தியின் பங்கு வீதமாக அளவிடப்படுகிறது. ஏ நிலையான விலைகளில், பி சந்தை விலைகளில், சி ஒப்பீட்டு விலைகளில், டி மேற்கூறிய எதுவும் இல்லை. சரியான பதில் பி சந்தை விலைகளில். இருபதாவது கேள்வி. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். ஆபரேஷன் ஃபிளட் என்பது பெண்கள் மேம்பாட்டிற்காக ஒரு திட்டமாகும். பி இந்த திட்டத்தின் மூலம் கிராமத்து பெண்கள் பால் பொருட்கள் தயாரிப்பில் ஈடுபட்டனர்.
ஏ மட்டும் சரி, பி ஏ மற்றும் பி சரி, சி பி மட்டும் சரி, டி ஏ மற்றும் பி தவறு. சரியான பதில் பி ஏ மற்றும் பி சரி. மீண்டும் இன்னொரு கேள்வியோட, Economics கேள்வியோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.